ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட டாபிக் தான் பார்க்க போறோம். எண்ணம் போல் வாழ்க்கைக்கு அதிகமான மீன்ஸ் இருக்குங்க, நிறைய மீனிங்ஸ் இருக்கு. நான் இன்னைக்கு சொல்ல போற ஒரே ஒரு வார்த்தை தான் கண்டிப்பா எல்லார் லைஃப்லயும் நடந்திருக்கும். சரி வாங்க, வீடியோவை எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு இந்த தகவல் கண்டிப்பா பிடிக்கும். எண்ணம் போல் வாழ்க்கைனா நிறைய பேர் சொல்றாங்க, நான் நல்லது தாங்க நினைக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை மட்டும் ஏங்க என் எண்ணத்துக்கு ஏத்த மாதிரி இல்லை அப்படின்னா, நீங்க எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்றது உங்க வாயளவுலயும் உதட்டளவுல தான். கண்டிப்பா மனசளவுல நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்ற ஒரு செகண்ட் திங்க் பண்ணி பாருங்க. கண்டிப்பா எண்ணம் போல் வாழ்க்கைன்றது நம்ம மனசு, நம்ம மைண்டு, நம்மளுடைய ஆல் பாடி என்ன நினைக்குதோ என்ன சிந்திக்குதோ அதுதான் நம்மளுக்கு ரிப்பீட்டடா திருப்பி கொடுக்கும். அதாவது இப்ப ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம், நீங்க இப்ப ஒரு ஒருத்தவங்களுக்கு துணி இல்லாம இருக்காங்க, இல்ல ஒரு வ- ஒரு வேளை உணவு இல்லாம இருக்காங்க. நீங்க என்ன செய்றீங்கன்னா அதை அவங்களுக்கு வாங்கி தரீங்க. பட் இந்த கைக்கு தர்றது இந்த கைக்கு தெரியக்கூடாது. ஏன்னா தெரிஞ்சு செய்யறது அது தானம் கிடையாது, அது பெருமை. அதனால ஒருவேளை உணவு நீங்க வாங்கி தரீங்கன்னா அந்த உணவு என்னைக்காவது ஒரு நாள் அது உங்களுக்கு திரும்ப வரும். எப்படின்னா உணவா கிடையாது, வேற விதத்துல உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸா வந்து சேரும். அது என்னவாக இருக்கலாம், அது எந்த மாதிரியான விஷயங்களா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். உணவு நீங்க தந்திருக்கீங்கன்னா அதுக்கு ரிப்பீட்டடா உங்களுக்கு அவ்வளவு நன்மைகள் வந்து சேரும். அதுதான் இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு துணி இல்லாம இருக்கு, நீங்க துணி எடுத்து கொடுக்குறீங்க, ஒரு அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்களுக்கு உதவுறீங்க, கணவர் இல்லாதவங்களுக்கு உதவுறீங்க அப்படின்னா அதை உங்களுக்கு வந்து என்ன செய்யும்னா, நீங்க தெரிஞ்சு யாருக்குமே நான் அது வாங்கி கொடுத்தேன், நான் இது செஞ்சேன் அப்படின்றத இந்த வாயாலையும் உதட்டையாலையும் நீங்க அடுத்தவங்களுக்கு உங்களுடைய பெருமைகளை சொல்லிட்டீங்கன்னா அந்த புண்ணியம் உங்களுக்கு திரும்ப வராது. சோ என்ன நினைக்கணும், நம்ம இதை செஞ்சிருக்கோம், அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதா அது போதும். நீங்க மனசார எண்ணத்துல நினைப்பீங்க பாத்தீங்களா, அந்த தான் எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம என்ன நல்லது நினைக்கிறோமோ அந்த நல்லது நம்மளுக்கு திரும்பி ஆயிரம் மடங்கு வரும். சோ இந்த கைக்கு செய்யறது என்னைக்குமே இந்த கைக்கு தெரியக்கூடாது. அதனால எப்பவுமே ஒருத்தவங்களுக்கு பத்து ரூபாய் குடுக்குறீங்கன்னா அந்த பத்து ரூபாவை யாருக்குமே சொல்லாதீங்க. அதுவும் குடுக்கறது இடம் பொருள் ஏவல்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி யாரு என்ன எப்படிப்பட்டவங்க அப்படின்றத தெரிஞ்சு கொடுங்க. இல்லாதவங்களுக்கு செய்யலாம். குடிகாரனுக்கோ, சும்மா குருடனா நடிக்கிறவனுக்கோ, இல்ல குடிச்சிட்டு படுத்துக்கிறவனுக்கோ, இல்ல சும்மா ஊதாரியா சுத்துறவங்களுக்கோ இந்த மாதிரி விஷயத்த நம்ம என்னைக்குமே அந்த நல்லதை என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. நீங்க அப்படி செஞ்சீங்கன்னா அது நம்மளுக்கு பாவமா மட்டும்தான் திரும்பி வரும். நீ எங்கன்னா பாவிகளுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, உதவி செஞ்சிருக்கீங்க. பாவிகளை என்னைக்குமே நேசிக்கலாம், ஆனா அதே தப்பு திருப்பி திருப்பி செய்யறவங்களுக்கு நீங்க உதவி செய்யறது அது உங்களுக்கு பாவமா மட்டும்தான் வந்து சேரும். அதனால நல்லதை நினைச்சா நம்மளுக்கு என்ன செய்யும், நல்லது நடக்கும். அதுதான் எண்ணம் போல் வாழ்க்கை.
இப்போ ஒரு தாமரை எடுத்துக்கோங்க, ஒரு சேத்துல அது மலருது. ஆனா அதோடைய புன்னகை எப்படி இருக்கு? பூ போல குலுங்கி குலுங்கி பூத்து மலர்ந்து இருக்கு. அது போலதான் நம்ம வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நம்ம நினைச்சிட்டோம்னு நினைச்சுக்கோங்களேன், நம்மளுடைய லைஃப் எங்கேயோ போயிடுங்க. அதுதான் எண்ணம் போல் வாழ்க்கை. தயவு செய்து நம்மளுக்கு எவ்வளவு ப்ராப்ளம்ஸ், எவ்வளோ ஃபீலிங்ஸ் எவ்வளோ இருந்தாலும் நம்ம ஃபேஸையும் நம்ம ஹார்ட்டையும் நம்மளுடைய ரியாக்ஷனையும் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியோட பிரைட்டா வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம லைஃப் எல்லாமே பாசிட்டிவா வருங்க. நம்மளுக்குள்ள இருக்க நெகட்டிவ் எல்லாமே எனர்ஜி எல்லாம் வெளியே போய் பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்குள்ள வந்து நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்ல இருந்து நம்மளுடைய ரிலேஷன்ஸ்ல இருந்து எல்லாமே பிரைட்டா மாறுங்க. நம்மளோட ஃபீலிங்ஸ் எல்லாமே போய் நெகட்டிவ்ஸ்ல எல்லாமே போய் பாசிட்டிவா எல்லாமே திரும்ப வரும். ஸோ இதுதான் எண்ணம் போல் வாழ்க்கை. நீங்க இது வரைக்கும் என்ன நினைச்சிருப்பீங்க, நான் நல்லதான் நினைக்கிறேன், நல்லதான் செய்யறேன், நம்ம வாய் தான் நினைக்கும். ஸோ ஹார்ட் நினைக்காது. ஹார்ட்ல வேற ஒண்ணு, ஐயோ அவ அப்படி சொல்லிட்டாலே இப்படி பேசிட்டாலேன்னு அந்த சிந்தனை வரும். ஒருத்தவங்க உங்களை பார்த்து நாய் குலைக்கிற மாதிரி யாராவது உங்களை குலைச்சாங்கன்னா அது சொறி நாய் நினைச்சிட்டு அந்த இடத்த விட்டுட்டு விட்டுட்டு வந்துருங்க. அதுக்கு ஈக்குவலா நின்னு நீங்களும் அந்த சொறி நாய் கூட போராடும் பொழுது என்ன ஆகும்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள மதிப்பு குறைஞ்சு போய் நீங்களும் ஒரு சொறி நாயா மாறி, எப்படி சொல்றீங்க, அதுல ஒரு அழுக்கு படைஞ்ச ஒரு மனுஷனா மாறிடுவீங்க. அதனால ஒருத்தவங்களை நம்மளை காயப்படுத்துறாங்க, ஒருத்தவங்க நம்மளை ஃபீல் பண்ண வைக்கிறாங்கன்னா அந்த இடத்த விட்டு நவுந்து வந்துட்டோம்னா நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நிறைந்த ஒரு பர்சனா இருப்போம். ஆனா அந்த இடத்துல நின்று அவங்களோட ஃபைட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா ஸோ நம்ம என்ன ஆயிடுவோம், அந்த குலைக்கிற நாயை போல நம்மளும் சொறி நாயா மாறிடுவோம். ஸோ இது ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மட்டும் தான் சொன்னேன், யாரையும் குற்றப்படுத்தணும் இல்லை. எண்ணம் போல் வாழ்க்கைன்றது ஃபார் my லெசன்ஸை வச்சுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய லெசன் இந்த கண்டிப்பா இந்த எண்ணம் போல் வாழ்க்கைன்ற இந்த தாட் வந்து இந்த பாடம் வந்து கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம என்னது நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். நீங்க என்னைக்காவது ஒரு நாள் தீமை நினைச்சிருந்தாலும் அதை திருப்பி ஆயிரம் மடங்கு உங்களுக்கு தீமையா வரும். ஸோ நம்ம எண்ணத்தால நல்லதே நினைப்போம், நல்லதே பேசுவோம், நல்லதே சிந்திப்போம், நல்லதே எல்லாமே உணர்வோம், திங்க் பண்ணுவோம். இது நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு நினைச்சு பாருங்க. உங்க லைஃப் கண்டிப்பா வேற லெவல்ல இருக்குங்க. ஸோ எண்ணம் போல் வாழ்க்கைன்றது நம்ம வாழ்க்கையை நல்லபடியா எண்ணத்தோட, நல்ல எண்ணங்களோட நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து நல்ல ஒரு வாழ்க்கை பயணத்தில் பிரயாணம் செய்வோம். அதாவது எவ்வளவு நேரம் என்னுடைய வீடியோவை பொறுமையா பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்க. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.